அனைவருக்கும் வணக்கம். வீடியோவில் உள்ள வீட்டை பார்பதற்கு மட்டும் அழைக்கவும். மற்ற இடங்களில் உள்ள வீடு இடம் வேண்டுமென்றால் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளவும்.
இந்த வீடு வந்து வாடகைக்கு வருது. வாடகை வந்து நாலாயிரரூவா. ஒரு பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு கிச்சன், அட்டாச்சு பாத்ரூமோடு வரும். வீடு சின்ன வீடு தான், பேச்சுலர் தங்கிக்கலாம். லொக்கேஷன் வந்து மதுரை புதூருக்கு பக்கத்தில் வரும். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள். ஓனர் நம்பர் தரப்படும். நீங்கள் டைரெக்டாக ஓனர்கிட்ட பேசி இந்த வீடை முடிச்சுக்கலாம். எந்த ஒரு கமிஷனும் கிடையாது. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்க. வீடு நீட்டாக இருக்கும். பேச்சுலர் தங்குறதுக்கு தான் அலௌடு. லொக்கேஷன் மதுரை புதூருக்கு பக்கத்தில் வரும். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்க. அப்படி இல்லைன்னா வாட்ஸ்அப்பில் லிங்க் அனுப்பிச்சி விடுங்க, நாங்கள் ஓனர் நம்பர் கொடுத்துருவோம். வாடகை நாலாயிரரூவா மட்டும்தான். வாசல் வந்து கிழக்கு பார்த்த வாசல். தண்ணி வசதி இருக்குது, பார்க்கிங் வசதி இருக்குது. வீடு நீட்டான வீடு தான். முதல் மாடி வீடு. தொடர்பு கொள்ளுங்க.